மட்டன் உப்பு கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நம்ம வந்து 300 கிராம் அளவு மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக 300 கிராம் எடுத்திருக்கேன் நான். நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க மட்டன் பீசஸை. ஸோ இதை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்திருக்கோம். இப்போ 2 பட்டை வத்தல் சேர்த்துருக்கோம். பட்டை வத்தல் 2 பட்டை வத்தலை நீங்கள் கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஏலக்காய் 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். கிராம்பு ஒரு 6 கிராம்பு கிட்ட சேர்த்துக்கோங்க. பட்டை, அடுத்து கருப்பு மிளகு நல்லா ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இந்த ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் வந்து நான் 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூன் தான். அடுத்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் இந்த இதுக்கு. இப்போ இந்த எண்ணெயையும் ஊற்றிட்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, நம்ம போட்ட மசாலா எல்லாம் நல்லா தரவாக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணுறோம். 3 விசில் கிட்ட இதை குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் பண்ணி முடிச்சுட்டு அந்த சத்தெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் இதை வந்து வேறு ஒரு பேனில் மாற்றிக்க போகிறோம். அது வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குக் பண்ண மட்டனை வந்து இதோட சேர்த்துக்கிறோம் நம்ம. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இப்போ தண்ணி வத்துனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். 2 ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா சிம்மிலே விட்டுருங்க. இதை விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கிட்ட இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு ரொம்ப ஸ்லோவாக குக் பண்ணுங்க. இதை நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இந்த மட்டன் வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு உங்களுக்கு மாறும். பாருங்கள், இது வந்து கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க் பார்த்துட்டு இதை வந்து சிம்மில் விட்டுருங்க. பாருங்கள், இது நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் கக்கி வரும். ஸோ இதோட டெக்ஸ்சர் வந்து நம்ம எப்போ கரெக்டான பதம்னு கண்டுபிடிக்கலான்னா இந்த மிளகை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த மிளகு. ஸோ இப்போ வந்து இதுதான் வந்து கரெக்டான பதம். நம்ம மட்டன் உப்பு கறி ரெடி.